ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் உத்தராயண புண்ணிய காலம் சிசிரருது பங்குனி மாதம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 6/4/2025. சூரிய உதயம் காலை 6 மணி 14 நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 19 நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி அஷ்டமி அதிகாலை 1 மணி 7 நிமிடம் வரை, பிறகு நவமி. நட்சத்திரம் புனர்பூசம் காலை 10 மணி 31 நிமிடம் வரை, பிறகு பூச நட்சத்திரம். யோகம் அதிகண்டம் அதிகாலை 12 மணி 32 நிமிடம் வரை, பிறகு சுகர்ம யோகம் இரவு 10 மணி 46 நிமிடம் வரை, பிறகு திருதி யோகம். கரணம் பவம் அதிகாலை 1 மணி 7 நிமிடம் வரை, பிறகு பாலவ கரணம் பிற்பகல் 12 மணி 46 நிமிடம் வரை, பிறகு கௌளவ கரணம். சந்திராஷ்டமம் நட்சத்திரம் கேட்டை காலை 10 மணி 31 நிமிடம் வரை, பிறகு மூல நட்சத்திரம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு உங்கள் ஆன்லைன் ஜோதிட ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார். வாழ்க வளமுடன்.